சோட்டு, என்ன சோட்டு நீ மட்டும் இங்க இருக்க? உங்க அண்ணன் எங்க போயிட்டான்? ஆளையே காணோம். இல்லப்பா, நானு எழுதி பார்க்கறக்கு யூனிகார்ன் டைரி வேணும்னு எங்க அண்ணன் கிட்ட கேட்டிருந்தேன். எங்க அண்ணன் கடைக்கு போயிருக்கான், வாங்கிட்டு இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவான். ஐ, எங்க அண்ணன் வந்துட்டான். ரோஜா, பூஜா ரெண்டு பேரும் பாருங்க, எங்க அண்ணன் வந்துட்டான் பாருங்க. என்ன சிண்டு, ஏதோ வாங்க போயிருந்தியாமா?
ஆமாப்பா, என் தங்கச்சி பாப்பா டைரி வேணும்னு கேட்டிருந்தாளா, அதான் வாங்க போயிருந்தேன். இங்க பாத்தீங்களா?
ஐ சிண்டு, இது என்னது இது?
இது ஒரு கிஃப்ட் பாக்ஸ். பின்னாடி திருப்பி பாத்தீங்கன்னா தான் இது என்னன்னு தெரியும். ஏ, இது என்னன்னு கெஸ் பண்ணுங்க பாக்கலாம்.
அண்ணா, இத பார்த்தாவே தெரியுதுண்ணா, இது ஒரு யூனிகார்ன் ரெயின்போ போட்ட செட்டு தானே?
சோட்டு, நீ ரொம்ப கரெக்டா சொன்ன சோட்டு. நான் இன்னொன்னு எடுக்கிறேன், அது என்னன்னு கரெக்டா கெஸ் பண்ணுங்க.
சிண்டு, இதுல என்ன சிண்டு சந்தேகம்? இதுவும் யூனிகார்ன் போட்டிருக்கு, இதுலயும் ரெயின்போ போட்டிருக்கு, இதுவும் அதே செட்டு தானே?
அதுதான் இல்ல, இது வந்து மெர்மைடு. இது வந்து பின்னாடி பாக்கறதுக்கு தான் இப்படி இருக்கும். இது ரெண்டுமே சூப்பரா இருக்குல்ல? ஏன்னா போயிட்டு இருந்தேன்னா வெயில நடக்கவே முடியல, ரொம்ப வெயில் அதிகமாயிருச்சு. அதனாலதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஏ சிண்டு, எப்பவும் போல என்னை விட்டுட்டு நீ அவங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறியா? நான் நினைச்சேன்டா நீ எப்பவுமே இப்படிதான் பண்ணுவேன்னு.
டேய், இதெல்லாம் யூனிகார்ன் மேர்மைடு போட்டதுடா, இதெல்லாம் பொண்ணுங்க யூஸ் பண்றதுடா. அடுத்த தடவை ஸ்பைடர் மேன், பேட்மேன் இந்த மாதிரி ஏதாவது பார்த்தேன்னா உனக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வர்றேன்.
டேய் சிண்டு, லாஸ்ட் டைம் போட்டியில தான் நான் தோத்து போயிட்டேன். இந்த தடவை ஏதாவது போட்டி வைடா, இந்த தடவை நான் ஜெயிக்கிறேனான்னு பார்க்கலாம்.
அண்ணா, நீங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. நீங்க போட்டியெல்லாம் எதுவுமே வைக்காதீங்க, நான் வேண்டான்னு சொல்லிருங்க நீங்க.
ராகுல், நீ இந்த தடவை போட்டு வச்சாலும் கண்டிப்பா தோக்க தான் போற. எதுக்கு தேவையில்லாம வந்து தோக்கறதுக்கு வர்ற?
நானா தோக்க போறேன்? லாஸ்ட் டைம் நீங்க என்னை எப்படி தோக்கடிச்சீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க வழியிலேயே போய் உங்களை தோக்கடிச்சு இந்த மூணையும் நான் வாங்காம இன்னைக்கு விட மாட்டேன். பரவாயில்ல, நான் தோத்து போயிட்டேன்னா பரவாயில்ல, எனக்கு கிஃப்ட் வைங்க. நான் எப்படி தோத்தானே போக போறேன், எனக்கு கிஃப்ட் வச்சிருங்க.
சரி இருங்கப்பா, அவன் தான் ரொம்ப ஆசைப்படுறான்ல, ஒரு போட்டி தான் வச்சு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நான் போயிட்டு அந்த ஐஸ்கிரீம் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். டேய் ராகுல், நீயா வந்து வாலண்டரியா மாற்றியல்ல? இரு இரு, லாஸ்ட் டைம் விட ரொம்ப மோசமா பண்ற இரு. சாப்பிட்ற ஃபிளேவர்ல உப்பை கலந்து வைக்க போறேன். இது என்ன ஃபிளேவர் இது? இது வந்து மேங்கோ ஃபிளேவரா? இவனுக்கு மேங்கோ தான் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னது பட்டர் ஸ்காட்சா? பட்டர் ஸ்காட்சும் பிளாக் கரண்ட்டும் இவனுக்கு சுத்தமா பிடிக்காது.
டேய், என்னடா எடுத்துட்டு வந்திருக்க?
டேய் ராகுல், உனக்கு என்ன ஃபிளேவர் பிடிக்குமோ அதை நீ எடுத்துக்கலாம்டா. ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள யார் சாப்பிட்டு முடிக்கிறீங்களோ உங்க நாலு பேத்துக்குள்ள தான் போட்டி. மூணு பேர் தான் வின்னர் ஆக முடியும்.
சிண்டு, நான் போட்டிக்கு வரல சிண்டு, எனக்கு ரொம்ப கோல்டா இருக்குது, அதனால நான் வரல. பூஜா, அப்ப நீ எனக்காகவும் விளையாடு பூஜா.
ஓகேப்பா, அப்ப பூஜா ஜெயிச்சான்னா ரோஜாக்கும் கிடைச்சிரும், பூஜாக்கும் கிடைச்சிரும். என்னென்ன ஃபிளேவர் இருக்குன்னு பாத்துக்கோங்கப்பா. மேங்கோ இருக்கு, பட்டர் ஸ்காட்ச் இருக்கு, பிளாக் கரண்ட் இருக்கு.
ஐயோ, பட்டர் ஸ்காட்சும் நல்லா இருக்காது, பிளாக் கரண்ட்டும் நல்லா இருக்காது. நான் பேசாம மேங்கோ எடுத்துக்கிறேன் சிண்டு.
ஐயோ, இவ என்ன மேங்கோ எடுத்துக்கிறேங்கிறா? நம்ம மேங்கோல தானே உப்பை கலந்து வச்சிருக்கிறோம். சரி, நீங்க என்ன எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லுங்கப்பா.
சரி சிண்டு அண்ணா, அப்படின்னா நான் வந்து பட்டர் ஸ்காட்ச் எடுத்துக்கிறேன் அண்ணா.
ஏ சிண்டு, எனக்கு பட்டர்ஸ்காட்சும் பிடிக்காது, பிளாக் கரண்ட்டும் பிடிக்காது, எனக்கு மேங்கோ தான் பிடிக்கும் சிண்டு.
ராகுல் வந்து மேங்கோ தான் வேணும்னு கேக்குறான், அதனால நீ மேங்கோ எடுத்துக்காத, நீ வந்து பிளாக் கரண்டே எடுத்துக்கோ பூஜா.
என்ன இவன் திடீர்னு எனக்கு சப்போர்ட் பண்றான்? அப்ப மேங்கோல தான் ஏதோ கலந்து வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓகே சிண்டு, நான் வந்து ராகுலுக்கு மேங்கோவே கொடுத்துட்றேன். நான் வந்து பிளாக் கரண்ட் எடுத்துக்கிறேன் சிண்டு.
இன்னைக்கு நல்லா மாட்ட போறடா நீ. ரோஜா, எல்லாத்துக்கும் அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்து கொடு.
இரு சிண்டு, நான் அதுக்குள்ள எல்லாத்துக்கும் இந்த ஐஸ்கிரீம் கப்போட மூடியை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் ஸ்டிக் எடுத்து கொடுக்குறேன்.
ஐயோ, இந்த மேங்கோவை சாப்பிட வேண்டியதாயிருமே. அதுக்குள்ளே எப்படியாவது இதை மாற்றி விட்டுறணுமே. சோட்டு, உன் ஐஸ்கிரீம் ரொம்ப வெயிலில் உருகுன மாதிரி இருக்கு பாரு. பூஜா, உன் ஐஸ்கிரீம் கூட உருகி போன மாதிரி தான் இருக்கு.
என்னோட ஐஸ்கிரீம்லாம் நல்லா தான் இருக்குது, நீ பேசாம சாப்பிடு ராகுல். எனக்கு பட்டர்ஸ்காட்சை விட மேங்கோ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மேங்கோ கிடைச்சிச்சுன்னா பரவாயில்ல.
ஏ சோட்டு, வர்றதை வச்சுட்டு பேசாம சாப்பிடு. ராகுலுக்கு வந்து மேங்கோ தான் ரொம்ப பிடிக்கும். அவங்கவுங்களுக்கு பிடிச்சது தானே கொடுத்துருக்குறோம்.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மேங்கோல தான் ஏதோ கலந்துருக்கிறான். சோட்டு சோட்டு, எனக்கு மேங்கோ வந்து லாஸ்ட் மந்த் தான் பிடிச்சது. இந்த மந்த் வந்து பட்டர்ஸ்காட்ச் தான் பிடிக்குது. மாற்றிக்கலாம் நம்ம ரெண்டு பேரும்.
ராகுல் ப்ளீஸ் ராகுல்.
சோட்டு இருப்பா, உனக்கு மேங்கோ தர்றேன், நான் பட்டர்ஸ்காட்ச் எடுத்துக்கிறேன். நீ இதை சாப்பிடு, நான் அதை சாப்பிட்றேன்.
டேய், நான் ஆரம்பத்திலேயே எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்துட்டேன்லடா, நீ எதுக்குடா தேவையில்லாம இப்ப மாத்திட்டு இருக்க?
ஏய், நீ தான்டா எப்பவுமே சொல்லுவ ஃப்ரெண்ட்ஸுக்கு தங்கச்சிக்கெல்லாம் விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நான் சோட்டுக்கு விட்டு கொடுத்தது விட்டு கொடுத்தது தான்டா. இதுக்கு மேலே நான் மாற்றிக்க மாட்டேன்.
எங்க நான் சொல்றதை கேக்குற அந்த சோட்டு ஐஸ்கிரீம் ஃபுல்லா உப்பை கலந்து வச்சிருக்கிறேன். வாயில வச்சதையுமே அவ்வளவுதான், போச்சு போச்சு.
என்ன சிண்டு, எப்பவுமே போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு நீ தான் ரொம்ப ஆர்வமா இருப்ப. இப்ப ஐஸ்கிரீமையே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற. சரி, இந்த தடவை நான் சொல்றேன். Ready start go.
நான் எடுத்து முதல்ல சாப்பிட போகிறேன். வாவ், சூப்பராக இருக்கு. டேய், சூப்பர் டேஸ்டாக இருக்குடா, செமையாக இருக்குடா.
ஐயோ, இந்த ராகுல் என்ன இவ்வளோ வேகமா எடுத்து சாப்பிட்டு இருக்கான். நானும் சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்குது. ஆனா வேகமா சாப்பிட முடியலையே, இவன் ரொம்ப வேகமா சாப்பிட்டு இருக்கானே. ஐ, நானும் சாப்பிட போறேன். எனக்கு மேங்கோனா ரொம்ப பிடிக்கும். நான் பெரிய வாயா எடுத்து வைக்க போறேன்.
பாவ சிண்டு, சாப்பிட்டு என்ன ஆக போறா தெரியல.
என்ன இவ்வளோ கேவலமா இருக்கு. இதுக்காக தான் அதையே சாப்பிடுன்னு சொல்லியிருக்காரு. அது தெரியாம நான் அதை எடுத்துட்டேன். ஐயோ அண்ணா, எனக்கு தெரியாம பண்ணிட்டேண்ணா. நான் தெரியாம உங்க பிளான் புரியாம பண்ணிட்டேன்னா. ஐயோ, வேகமா சாப்பிடணுமே, நான் சாப்பிட முடியலையே. அண்ணா, என்னால இதுக்கு மேல சாப்பிடவே முடியலண்ணா. எனக்கு ரொம்ப இருமலா வருதுண்ணா. நான் போட்டியிலிருந்து விலகிக்கிறேண்ணா.
டே சிண்டு, ஒரே ஒருத்தர் போட்டியிலேருந்து விலகுனா போதும்னு சொன்னேலடா. இப்போ சோட்டு விலகிட்டா. அப்ப எனக்கு ஒரு டைரி, ரோஜாக்கு ஒரு டைரி, பூஜாக்கு ஒரு டைரி.
டேய் ராகுல், கடைசியில என் தங்கச்சியே இதுல மாட்டி விட்டுட்டியல்ல, உன்ன இருக்குடா உனக்கு.
சோட்டு, என்னாச்சு சோட்டு உனக்கு? ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுலேருந்து ஒரு மாதிரியே இருக்கிற. உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கலையா?
பூஜா, அதெல்லாம் எதுவும் இல்லப்பா. அவளை ஃப்ரீயா விட்டோம்னு வச்சுக்கோ, கொஞ்ச நேரத்துல அவளே சரியாயிருவா.
ஐயா, நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். டேய், என்னைக்காடா தோக்கடிக்கிறீங்க? இனிமேல் தான்டா உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இனிமேல் வைக்கிற போட்டியில் எல்லாத்தையும் நான் ஜெயிக்க தான்டா போகிறேன். டே சிண்டு, என்னடா அப்படியே நின்றுட்டு இருக்க? என்ன என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறியா? மூணே மூணு தானே இருக்குதுன்னு சொன்னேன். எனக்கு ஒன்று, ரோஜாக்கு ஒன்று, பூஜாக்கு ஒன்று. போய் எடுத்துட்டு வாடா, போடா.
டேய் இருடா, எடுத்துட்டு வரேன். அடுத்த தடவை என்கிட்ட சிக்காமியா நீ போக போற.
சிண்டு, அது என்ன சிண்டு, என்கிட்ட திருப்பி காமிக்கவே இல்லை.
இருங்கப்பா காமிக்கிறேன். ஏய் ராகுல், இது பாரு, ரெயின்போ மாதிரி இருக்கு பாரு, இதை நீ எடுத்துக்கடா.
அதெல்லாம் முடியாது சிண்டு, நீ மூணு கிஃப்டையும் என்கிட்ட காமி, எனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதைத்தான் நான் எடுத்துப்பேன்.
பாத்துக்கடா, இதுதான்டா இன்னொன்னு.
என்னடா மொத்தம் மூணு கிஃப்ட்டுன்னு தானே சொன்னேன், இப்போ ரெண்டை தான் காமிச்சிட்டு இருக்க. இன்னொரு கிஃப்டையும் எடு, அதை பார்த்தா டிசைட் பண்ண முடியும்.
ஆ எடு எடு, அப்படி எடுக்கிற வழியை பாரு.
சிண்டு, நான் ஃபர்ஸ்ட் என்னோடத எடுத்துக்கிறேன். ஆ என்னது, எதை எடுக்கலாம்? ஓ, இதுதான் யூனிகார்ன் போட்ட செட்டா? இதான் நீ சொல்லிட்டு இருந்தியா சிண்டு? இது ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு.
இருங்க இருங்க, ஃபுல்லா கவரை கழட்டிட்டு ஓபன் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
சிண்டு பார்க்கறக்கே சூப்பரா இருக்கு சிண்டு. வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. தொடறக்கு ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு சிண்டு. இது பவுச்சா? இது ஜிப் ஓபன் பண்றதுக்கு ரொம்ப ஸ்மூத்தா வருது சிண்டு. சிண்டு, இந்த செட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? ஐ, டைரி பாரேன், டைரியும் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. தொடறக்கே ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு தெரியுமா? என்கிட்ட இந்த மாதிரி இல்லவே இல்லை சிண்டு. உள்ள பாரேன், ஸ்டார் ஸ்டாரா போட்டிருக்கு டைரியில. ரொம்ப நல்லா இருக்கு சிண்டு. ரொம்ப thanks Chintu. Wow, இது கூட ஐ இது கூட இந்த ஃபர் பென்னும் இருக்கா? சூப்பர் சிண்டு. இது எல்லா கலர்லயும் எழுதும் தெரியுமா? ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் ஸ்மூத்தா இருக்கு. இந்த ஃபர் பெண்ணை இந்த பவுச்சுக்குள்ள நான் வைக்க போறேன். கரெக்டா சூட் ஆயிடுச்சு தெரியுமா? சூப்பரா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். சிண்டு, இந்த யூனிகார்ன் போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிண்டு. நான் இதையே எடுத்துக்கிறேன் சிண்டு.
பூஜா, இன்னும் ரெண்டு பீஸையும் பார்த்து தான் எனக்கு என்ன வேணும்னு நான் முடிவு பண்ணுவேன். அப்புறம் தான் நீ எடுக்க முடியும் உனக்கு.
ஏய், இதுவும் பின்னாடி பக்கத்துக்கு ரெயின்போ மாதிரி இருக்கும், ஆனா முன்னாடி பாத்தீங்களா?
ஏன்டா சிண்டு, இவ்வளோ நல்லா டிசைனை வச்சுக்கிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட்டு அதை காமிச்சிட்டு இருக்க.
டேய் நல்லா பாரு, எல்லாமே நல்ல டிசைன் தான். இதுல பவுச் இருக்காது, நல்லா கண்ணை திறந்து பாரு.
டே சிண்டு, நீ சொன்னது கரெக்டு தான்டா. இதுல டைரி பெருசா இருக்கு, ஆனா பவுச் இல்லடா. ஆனா இந்த டைரி ரொம்ப பெருசா இருக்குடா, தேவையான நோட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம். இது ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. இது பாரேன், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்குடா. இது பெரிய டைரியா இருக்கு. இந்த பேனா கூட ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டைரிக்கு வந்து இந்த பேனா ரொம்ப நல்லா இருக்குடா. இதுல டைரி ரொம்ப அழகா இருக்கு, இந்த பேனாவும் அழகா இருக்கு. டைரி பெருசா கூட இருக்கு. ஆனா இதுல பவுச் இல்லையே. பூஜா, இந்த டைரியை நீ வச்சுக்கோ பூஜா. இந்த யூனிகார்ன் போட்டதை நான் எடுத்துக்கிறேன் பூஜா.
இல்ல ராகுல், நான் ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லிட்டேன், எனக்கு தான் யூனிகார்ன் போட்டது வேணும்னு சொல்லிட்டு. நீ எடுக்கிறதுனா இதை எடு, இல்லைன்னா ஃப்ரீயா விடு, அவ்வளோதான். நான் அதை உனக்கு தரமாட்டேன் ராகுல்.
சரி, அப்ப நான் இதையே எடுத்துக்கிறேன்.
ஏய் ரோஜா பூஜா, இத பாத்தீங்களா? இதுவும் யூனிகார்ன் போட்டதுதான்.
சிண்டு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு சிண்டு. நான் இந்த யூனிகார்ன் போட்டதை எடுத்துக்கிறேன்.
ரோஜா, இந்த பவுச்சையும் நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி இருக்குதுன்னு பாரு, உள்ள பார்த்தாதான் தெரியும். ரோஜா, இதுலயும் ஒரு பவுச் இருக்கு, அந்த யூனிகார்ன்ல இருந்த மாதிரியே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். இங்க பாரேன், உள்ள பாரு. இந்த இத பேனாவை அப்படியே உள்ள வச்சுக்கலாம், ரொம்ப பர்ஃபெக்டா பொருந்தது பாரு. அப்புறம் ஒரு டைரி இருக்கு, அதுவும் யூனிகார்ன் போட்டதே தான். இந்த யூனிகார்ன் போட்டது வந்து ரோஜாக்கு, இந்த மெர்மெய்டு வந்து ராகுலுக்கு, இந்த யூனிகார்ன் போட்டது வந்து பூஜாக்கு. சரிப்பா, உங்க மூணு பேத்துக்கும் இதெல்லாமே ஓகே தானே?
எங்க அண்ணாவை எனக்காக தான் வாங்கிட்டு வர சொன்னேன். நீங்க மட்டும் போட்டி வைக்காம இருந்திருந்தீங்கன்னா இது எனக்கு தான் கிடைச்சிருக்கும். நான் போறேன்.
சொட்டு சொட்டு போகாத நில்லு, நீ கோச்சுக்காத சொட்டு. நான் அடுத்த தடவை உனக்கு இதை விட சூப்பரா வாங்கிட்டு வரேன், சரியா?
சோட்டு, நான் சும்மா தான் எனக்கு வேணும்னு சொன்னேன். இந்த யூனிகார்ன் போட்டதை நீயே வச்சுக்கோ. இந்த ராகுலுக்கு கிடைக்க கூடாதுன்னு சொல்லி தான் அடுத்தது எனக்கு வேணும்னு நான் சொன்னேன். இந்த gift உனக்கானது தான் சோட்டு, நீ எடுத்துக்கோ.
டைம் நான் தோத்து போனேன், நீ எனக்காகலாம் விட்டு கொடுக்க மாட்ட. இந்த சிண்டுவோட தங்கச்சிக்கு நீ விட்டு கொடுத்துட்டு இருக்க, அப்படிதானே?
சிண்டு எங்களுக்காக எல்லாமே விட்டு கொடுக்குறான், அதனால தான் நான் அவனுக்காக விட்டு கொடுக்குறேன். நீ எங்களுக்காக எதுவுமே கொடுக்கறதில்ல. சோட்டு நீ வா சோட்டு, இதை எடுத்துக்கோ, இங்க வா.